அல்லேலுயா சொன்னால் என்ன அர்த்தம்? அல்லேலுயான்னா என்ன அர்த்தம்? அல்லேலுயான்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? யாவே கடவுளே உம்மை போற்றுகிறோம். நம்ம கடவுளுக்கு ஒரு பெயர் யாவே. எனவே அந்த யாவே கடவுளை போற்றுகிறேன், அதுதான். அப்போ நம்முடைய கடவுளை நாம் போற்றும் பொழுது நம்ம கொடுத்த இந்த அழகான கரங்களை கொண்டு உயர்த்தி, யார் யாரோ அரசியல் தலைவர்களெல்லாம் போற்றும் போது கையை வசத்துறீங்க. ஆனால் நம்முடைய கடவுளை பற்றி நாம் சொல்லும் பொழுது நாம் கடவுள் கரத்தை உயர்த்த வேண்டும். எனவே அருமையானவர்களே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ ரெண்டாவது காரியம், நம்முடைய உடலிலே கடவுள் ரெண்டு விதமான கிளர்ச்சிகளை, உள்ள கிளர்ச்சியை கொடுத்திருக்கிறார். ஒன்று மனித உள்ள கிளர்ச்சி, அதாவது அல்லது பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்படுகிற உள்ள கிளர்ச்சி. இன்னொன்று சாத்தானால் வழிநடத்தப்படுகிற தீய உள்ள கிளர்ச்சி. அதற்கு பேர் மிருக உள்ள கிளர்ச்சி என்று அர்த்தம். என்ன பேர்? மிருக உள்ள கிளர்ச்சி. இந்த மிருக உள்ள கிளர்ச்சி மேலோங்கிறவர்கள், அவர்களை பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் தொடர்ந்து பாவம் செய்து கொண்டே இருப்பார்கள். உதாரணமாக ஒரு குடிகாரனை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவன் நீங்கள் எவ்வளவுதான் சொன்னாலும் அந்த குடியை குடித்துக்கிட்டே இருப்பான். ஒரு சிகரெட் குடிக்கிறவனை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவன் சிகரெட் குடிச்சிக்கிட்டே இருப்பான். விபச்சார பாவத்தில் பழக்கத்தை இருக்கணும்னா அவன் அதிலே தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்பான். பொய் சொல்லி பழக்கப்படுறவன் அந்த பொய்யில் அப்படியே பழக்கம். அதுதான் மிருக உள்ள கிளர்ச்சி. ஏன்னா மிருகத்திற்கு எது நல்லது கெட்டது என்று தெரியாது, அது மனம் போல் அது செயல்படும். அதுபோல தான் மனித உள்ளத்திலே இருக்கிற அந்த உள்ள கிளர்ச்சி, மிருக உள்ள கிளர்ச்சி மேலோங்கும் பொழுது நாம் கடவுளுக்கு ஏற்காத செயல்களை செய்கிறோம். உதாரணமாக அதுதான் சொன்னேன், அது நம்முடைய குடி, விபச்சாரம், பலவிதமான தீமையான பழக்க வழக்கங்கள். இது இந்த மிருக உள்ள கிளர்ச்சி யார் உள்ளத்திலே மேலோங்கிறதோ அவர்கள் இப்படிப்பட்ட தீமைகளை செய்வார்கள். இன்னொரு உள்ள கிளர்ச்சி, அது பரிசுத்தாவியால் வழி நடத்தப்படுவது. பரிசுத்தாவியால் நம்முடைய வழி நடத்தப்படும் பொழுது அவருடைய பரிசுத்தாவின் தியானத்துடைய முடிவு நாளிலே உங்களுக்கு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நாங்கள் கொடுத்து அனுப்புவோம். எதற்கு கொடுத்து அனுப்புகிறோம்னா, இனி போய் வாழ்கிற வாழ்க்கை பரிசுத்தாவியால் வழி நடத்தப்பட வேண்டும். அந்த பரிசுத்த ஆவியால் வழி நடத்தும் பொழுது அது எப்படி வழி நடத்துவார் என்றால், பரிசுத்த ஆவி இறைவனுடைய குணங்கள் நம்மிலே வெளிப்படும். இறைவனுடைய குணங்களாகிய அவருடைய கனிகள் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், விசுவாசம், கனிவு, தன்னடக்கம் என்ற இந்த 9 குணங்களும் நம்மிலே செயல்பட ஆரம்பிக்கும். அவர் அந்த 9 குணங்களை நம்மிலே செயல்பட வைப்பார். எல்லோரையும் அன்பு செய்கிற நல்ல குணம். அப்போ இந்த உள்ள மிருகக்குள்ள கிளர்ச்சி உள்ளவங்கள அந்த அந்த இதை பார்க்கவே முடியாது. பாருங்கள், அவங்க சம்பாதிக்கிறதில்ல பாருங்க, 100 ரூபா சம்பாதிச்சா 150 ரூபாய்க்கு குடிக்கிறான்.
எத்தனை ரூபாய்க்கு? 150 ரூபாய்க்கு குடிக்கிறான். மனைவியை பற்றியோ பிள்ளைகளை பற்றியோ அவங்க கவலைப்படுறதே கிடையாது. அதுபோல தான் பலவிதமான தீமைகள் சார். உடல் ரீதியான பாவத்தில் பழக்கப்பட்டால் அவன் பொண்டாட்டி இதை பற்றி அவன் கவலைப்படுறதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தீமையான பழக்க வழக்கங்களை இந்த மிருக உள்ள கிளர்ச்சி உள்ளவர்களுக்கு எடுக்கப்படும். ஆனால் கடவுள் மனிதனை படைக்கும் பொழுது எப்படி படைத்தார் என்று வேதம் சொல்கிறது. பைபிள் இருக்கிறது படிக்கும் பார்க்கலாம். சபை உரையாளர் 7:29 படியுமா? சபை உரையாளர் 7:29 படி பார்க்கலாம். நான் படிக்குமா? நீங்கள் யாராவது எடுத்து படிங்க சீக்கிரம். நீதிமொழிக்கு அடுத்தால இருக்கும். சபை உரையாளர் 7:29. இங்கே பாருங்க, அது என்ன கூறுற பாருங்க.
நான் தெரிந்து கொண்டதெல்லாம்.
நான் தெரிந்து கொண்டதெல்லாம் கவனமாக கேளுங்க. ஹல்லேலூயா சொல்லும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.